இறைவனின் அன்பு பெற்ற அன்பு உள்ளங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தோடு இப்போது ஒரு புதிய பாடலை என் மூலமாகவே இயற்றி எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் சமர்ப்பிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த போற்றி திருவடிகளை பார்த்து விட்டு கேட்டுவிட்டு உங்களுடைய வாழ்த்துக்களையும், இல்லை பிடிக்கலைன்னாலும் பரவாயில்ல, அதோட என்னங்கிறத சொன்னாலும் நல்லாயிருக்கும், அதையும் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பல தேவலோக ரகசியங்கள் அடங்கிய இந்த காணொளி எல்லாம் வல்ல இறைவன் செயலுடன் உங்களுக்கு வழங்குவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னிட்ட படைபலமோ அல்ல இசை பலமோ சுற்றி கிடையாது. என்னிட்ட இருக்கிறது இரண்டு இரண்டு ரெண்டு பொருள், இது ஒன்று இன்னொன்று இருக்குது. இதன் மூலமாக இந்த காணொலி ஆரம்பிக்கிறேன். அவன் அவர்களாலே அவன் தலைமை. ஓம் ஸ்ரீங் ரீங் கிளீங் கௌம்ப கண்கணபதியே வரவர சர்வஜன வசுமனே சுவாகா. ஓம் அவங்கிலீ சௌரி காயமனே கரிமன் நிலிமிசாம் முன்னாடி மிதம் முதல் வைவாக சுவாகா. ஓம் ஸ்ரீங் ரீங் கிளீம் தீபிகா தேவிய வாவ சிவ சிவம் சுவாகா. இப்போதைக்கு காணொளிக்கு ஆரம்பிக்கிறேன். தே தேடி தேடி தேடியே ஓம் நமச்சிவாய, தேடி தேடி தேடியே ஓம் நமச்சிவாய, ஆடி ஆடி ஆடியே ஓம் நமச்சிவாய, ஆடி ஆடி ஆடியே ஓம் நமச்சிவாய, பாடி பாடி பாடியே ஓம் நமச்சிவாய, பாடி பாடி பாடியே ஓம் நமச்சிவாய, நாடி நாடி நாடியே ஓம் நமச்சிவாய, நாடி நாடி நாடியே ஓம் நமச்சிவாய. ஊமையாக இருந்த மனம் ஓம் நமச்சிவாய, ஊமையாக இருந்த மனம் ஓம் நமச்சிவாய, ஓங்காரம் சொல்வது ஓம் நமச்சிவாய, ஓங்காரம் சொல்வது ஓம் நமச்சிவாய, ஓடி ஓடி ஓடியே ஓம் நமச்சிவாய, ஓடி ஓடி ஓடியே ஓம் நமச்சிவாய, ஊற்று போல பொங்குதே ஓம் நமச்சிவாய, ஊற்று போல பொங்குதே ஓம் நமச்சிவாய, தூய மனம் தழுவுது ஓம் நமச்சிவாய. தூய மனம் தருவது ஓம் நமச்சிவாய. சிவானந்த தருவது ஓம் நமச்சிவாய. சிவ ஆனந்த தருது ஓம் நமச்சிவாய. கூடி கூடி கூடியே ஓம் நமச்சிவாய. கூடி கூடி கூடியே ஓம் நமச்சிவாய. கோடு உயிர் பாடுது ஓம் நமச்சிவாய. கோடி உயிர் பாடுது ஓம் நமச்சிவாய. மலையெங்கும் முழுகுது ஓம் நமச்சிவாய. மலையெங்கும் முழங்குது ஓம் நமச்சிவாய. மலையெங்கும் முழங்குது ஓம் நமச்சிவாய. மலையெங்கும் முழங்குது ஓம் நமச்சிவாய. மனமெங்கும் ஒலிக்குது ஓம் நமச்சிவாய. மனமெங்கும் ஒலிக்குது ஓம் நமச்சிவாய. தாள தாள தாளமாய் தாளமே ஓம் நமச்சிவாய. தாள தாள தாளமாய் தாளமே ஓம் நமச்சிவாய. நாத நாத நாதமாய் நாதமே ஓம் நமச்சிவாய. நாத நாத நாதமாய் நாதமே ஓம் நமச்சிவாய. ஆவி ஆவியாகும் ஓம் நமச்சிவாய. அன்பு வடிவானவனே ஓம் நமச்சிவாய. ஆவி ஆவியாகும் ஓம் நமச்சிவாய. அன்பு அடிவானவனே ஓம் நமச்சிவாய. நீலகந்தம் ஒன்றிடும் ஓம் நமச்சிவாய. நீலகந்த நின்றிடும் ஓம் நமச்சிவாய. நெஞ்சில் நெருப்பு ஏற்றிடும் ஓம் நமச்சிவாய. முக்கண் முதல்வனே ஓம் நமச்சிவாய. முக்கண் முதல்வனே ஓடி நமச்சிவாய. பாடி பாடி பாடியே ஓம் நமச்சிவாய. பக்தி துள்ளும் ஆட்டமே ஓம் நமச்சிவாய. பக்தி துள்ளும் ஆட்டமே ஓம் நமச்சிவாய. எல்லாம் வல்ல இறைவனருள். ஒரு சில தவறுகள் பண்ணியிருந்தாலும் அல்லது பாடலில் ஏதாவது சிறு சிறு வரிகள் முழுங்கி இருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். இறைவன் செயலாலே இதை உங்களுக்காக இறைவன் அனுக்கிரகத்தோடு பாடியிருக்கேன். பிடிச்சிருந்தால் இந்த தொடரில் ஆதரவு கொடுத்து எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.